இன்றைக்கான கேள்வி என்ன? மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பணியாளர்களுக்கு கூலி திரைப்படம் காண்பிக்கப்படுமா என்பதுதான் இன்றைக்கான கேள்வி. அதற்காக அழைத்து போயிருக்கலாம் என்பது சிலருடைய கருத்து. அழைத்து போனார்களா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இரவில் நான் சில காரியங்களை கவனித்தேன். மண்டபங்களில் தங்க வைப்பது என்பது சிறந்த ஏற்பாடு தான், அதில் ஒன்ற மாற்று கருத்தும் இருக்க இயலாது. பொதுவாக நடைமுறை சிக்கல்கள் நிரம்பிய ஒரு போராட்டத்தில் அரசாங்கம் எப்படி முடிவெடுக்கும் என்பது எல்லோருக்குமே. கூலி திரைப்படம் பார்ப்பதற்கு ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டு அவர்களை அழைத்து போனதாக சிலர் சொல்வதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத விஷயங்கள். ஏதாவது மாநாட்டுக்கு வேண்டுமானால் அழைத்து போயிருக்கலாம் என்று சொல்லும்போது அது கேட்க சுவாரஸ்யமாக இருக்கும். அதை சொல்லலாம், யார் வேண்டுமானால் தங்களுடைய கதை சொல்லிகள் போக்கில் சொல்லி கொண்டு போகலாம். ஆழமான விஷயங்களை நோக்கி அவர்கள் அழைத்து செல்லப்படவில்லை என்பது தெரிகிறது. அரசு பணியாளர்களாக மாற வேண்டும் என்று பணியாளர்கள் கேட்டுள்ளார்கள், அதனால் மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இது இயல்பான ஒரு நடைமுறை தான். மாற்று கருத்து இருப்பது ஒரு சகஜமான ஒரு விளையாட்டு என்று வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம்.